Welcome to Tamil family in Canada. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி ஒரு சின்ன vlog பார்க்கலாம். என்னடா புதுசாக கேக்கு கப் கேக்கெல்லாம் காட்டுறேன் அப்படின்னு யோசிக்காதீங்க. நாங்கள் வந்து சின்ன சின்னதாக ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து பண்ணி சேல் பண்ணிகிட்டு இருந்தோம். அதை ஏன் நம்ம சேனலில் ஏன் சொல்லக்கூடாது அப்படிங்கிறதுனால தான் இப்போ வந்து நான் ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா 6 கப் கேக் வந்து பண்ணது. இது வந்து வெண்ணிலா ஃப்ளேவர். இது வந்து ரொம்பவே நல்லா இருந்துச்சு. சும்மா ஒரு 6 மட்டும் பண்ணியிருந்தோம். கூட எங்களுக்கும் சேர்த்து ஒரு 2 வந்து பண்ணியிருந்தோம். நீங்கள் வேன்கோவரில் இருக்கீங்க, உங்களுக்குமே இந்த மாதிரி கேக்ஸ் எல்லாம் வேணும், கப் கேக்ஸோ இல்லை பர்த்டே கேக்ஸு இல்லை ப்ரௌனி, சாக்லேட் இந்த மாதிரி எது வேணும்னாலுமே எனக்கு வந்து இன்ஸ்டாவில் வந்து மெசேஜ் பண்ணுங்கள். எந்த தீமாக இருந்தாலுமே பண்ணி தருவோம். அதே மாதிரி உங்களுக்கு ஏற்ற மாதிரி கஸ்டம்ஸ் பண்ணணுன்னாலுமே பண்ணிக்கலாம். நீங்கள் உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் இன்ஸ்டாவில் வந்து மெசேஜ் பண்ணுங்கள், கண்டிப்பாக வந்து நாங்கள் வந்து பண்ணி தருவோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இன்ஸ்டாகிராமோட ஐடி வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, வேணுங்கிறவங்க செக் பண்ணி பாருங்கள். அதே மாதிரி லாஸ்ட்டில் வந்து நாங்கள் லாஸ்ட்டாக ஒரு தீம் கேக் வந்து பண்ணோம். அது வந்து எப்படி இருக்குது அப்படிங்கிறதையும் மறக்காமல் கமெண்டில் வந்து சொல்லுங்கள். இந்த கேக்ஸ் எல்லாம் எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறதையும் கமெண்டில் மறக்காமல் சொல்லிடுங்க. எங்களுக்கு கொஞ்சம் ஒரு மோட்டிவாக இருக்கும். வீடியோவோட எண்டில் இருக்கிற கிளிப்பை பார்க்கணுன்னா கண்டிப்பாக வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்புறம் நாங்கள் ஸ்டார்ட் பண்ணியிருக்கிற இந்த குட்டி பிஸ்னஸ்க்கு உங்களோட பிளெஸ்ஸிங்ஸை கமெண்டில் சொல்லுங்கள். கூடவே எங்களுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து லாண்ட்ரி போடுற டே இருந்துச்சு. ஸோ அதனால் வந்து லாண்ட்ரி தான் போட்டிருக்கேன். லாண்ட்ரி போடுறது பார்த்திங்கன்னா ஒரு 2 வீக்ஸ்க்கான ட்ரெஸ் எல்லாம் மொத்தமாக சேர்த்து வச்சு கிட்டத்தட்ட ஒரு 3 வீக்ஸ் ட்ரெஸ் வந்து மொத்தமாக வந்து போட்டிருக்கேன். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எங்களுக்கு வந்து வீக்லி ஒன்ஸ் வந்து லாண்ட்ரி இருக்குது அப்படிங்கிறது வந்து எல்லாருக்குமே வந்து தெரியும். வீடியோ பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு வந்து தெரியும். இந்த வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா மொத்தமாக ஒரு வந்து 3 ஃபேமிலிஸ் கிட்ட வந்து இருக்கும். எல்லாருக்குமே வந்து செப்ரேட் செப்ரேட் என்ட்ரி செப்ரேட் செப்ரேட்டாக தான் இருக்கும். ஆனால் லாண்ட்ரி மட்டும் பார்த்திங்கன்னா ஒரே லாண்ட்ரி, அதை வந்து 3 ஃபேமிலியுமே வந்து யூஸ் பண்ணிக்கிறணும். அப்போ வந்து பார்த்திங்கன்னா எங்களுக்கு வந்து கரெக்டாக செவ்வாய்க்கிழமை வந்து ஃபுல் டே வந்து நாங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் என்ன ஆச்சுன்னு பார்த்திங்கன்னா இதுக்கு முன்னாடி இருந்த லாண்ட்ரியில் வந்து, அதாவது அந்த வாஷரில் வந்து என்ன ஆயிடுச்சுன்னா தண்ணி வந்து ஃபுல்லாக லீக் ஆகிட்டே இருந்திருக்கு. அதை வந்து அவங்க ஓனர்கிட்ட சொல்லியுமே வந்து அவங்க வந்து கொஞ்சம் இந்த ஆளுங்களெல்லாம் வச்சு பார்த்தாங்க. பார்த்துட்டு ஓகே அப்படின்னு சொல்லிட்டு தான் சொன்னாங்க. அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் கழித்து என்ன ஆயிடுச்சுன்னா திரும்பவுமே வந்து லீக் ஆக ஆரம்பிச்சிருச்சு. இப்படியே லீக் ஆகிட்டே இருந்தோன்னே அவங்க வந்து என்ன சொல்லிட்டாங்கன்னா, வேணாம் இதை வந்து சேஞ்ச் பண்ணணும், நீங்கள் வந்து 1 வீக் வந்து உங்கள் ட்ரெஸ் எல்லாம் அப்படியே வைங்க, அதுக்கப்புறம் வந்து லாண்ட்ரி வந்து புது லாண்ட்ரி வந்து மாற்ற போகிறோம், அது மாற்றினதுக்கப்புறம் நீங்கள் வந்து உங்கள் ட்ரெஸ் எல்லாம் வாஷ் பண்ணிக்கோங்க அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாங்க. சரின்னு சொல்லிவிட்டு நாங்களும் 1 வீக் தானே அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணோம். அதுக்கப்புறம் 1 வீக்குங்கிறது லாஸ்ட்டில் 2 வீக்ஸ் ஆயிடுச்சு. 2 வீக்ஸுங்கிறப்போ எங்களுக்கு மொத்தமாக அந்த போடாத வீக்ஸு, அதுக்கப்புறம் கூட வந்து ஒரு 2 வீக்ஸு எல்லாம் சேர்த்து வந்து பார்த்திங்கன்னா 3 வீக்ஸ் ஆயிடுச்சு. 3 வீக்ஸ் ட்ரெஸ்ஸு எங்ககிட்ட அவ்வளவாகவும் ட்ரெஸ்ஸுமே வந்து இல்லை. ஏன்னா நாங்கள் ஊர்லேருந்து கொண்டு வந்தது மட்டும்தான். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இங்கே வந்து ட்ரெஸ்ஸஸ் எல்லாம் எடுக்க மாட்டோம். எங்கள் வீட்டில் வந்து எல்லாருமே வந்து டெய்லியுமே வந்து கழட்டி போடுவாங்க. என் பொண்ணு ஸ்கூல் போகிறதுனால, இவரும் வேலைக்கு போகிறதுனால வந்து டெய்லி கழட்டி போடுற மாதிரி தான் இருக்கும். அது வந்து பார்த்திங்கன்னா நிறைய ட்ரெஸ் வந்து சேர்ந்துருச்சு. எனக்கு மொத்தமாக ஒரு நாள் ஃபுல்லாக உட்காந்து துவைக்கிற மாதிரி ஆயிடுச்சு. வேறு வழியே இல்லை, அது ஃபுல்லாக துவைச்சி தான் ஆகணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு கட்டாயமும் வந்துருச்சு. ஏன்னா ட்ரெஸ்ஸுமே வந்து ரொம்ப கம்மியாயிட்டே வருது. ஏன்னா இன்னும் அடுத்தடுத்து போடுறதுக்குமே வந்து ட்ரெஸ் வந்து வேணும். அதனால வந்து எப்படியோ அன்னைக்கு கிடச்சதே பெரிய இதாக இருந்துச்சு. இல்லைன்னா நாங்கள் தூக்கிட்டு போய் காயின் லாண்ட்ரியில் தான் போட்டிருக்கணும். அதுலேயுமே பார்த்திங்கன்னா 4 மணி ஈவினிங் 4 மணிக்கு மேலே ஆயிடுச்சுன்னா துவைக்கவும் கூடாது அப்படின்னு வந்து புதுசாக வந்து ரூல்ஸ் போட்டிருக்காங்க. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, எங்களுக்கு வந்து யூட்டிலிட்டிஸ் இந்த கரண்ட் பில் இருக்குது இல்லைங்களா, அதுவுமே வந்து ஃப்ரீ தான். அதை வந்து ஓனர் தான் வந்து பே பண்ணுவாங்க. அவங்களுக்கு வந்து எப்படி இங்கே வந்து கனடாவில் வந்து எப்படி வரும்னா, கரண்ட் பில் வந்து medium level, low level, high level அந்த மாதிரி வந்து ஒவ்வொரு டைமுக்குள்ளே வந்து அந்த மாதிரி வந்து இருக்கும். அதில் வந்து பார்த்திங்கன்னா 4 to 9 evening 4 to 9 மணிக்கு பார்த்திங்கன்னா ஹை ரேட்டில் இருக்குமா. அதனால் வந்து 4 to 9 வந்து போடாதீங்க அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நான் என்ன பண்ணேன்னா, அந்த 4 to 9 வந்து போடாமல் அந்த 9 o'clock 4 o'clock வந்து ஸ்டாப் பண்ணிவிட்டு 9 o'clock திரும்பவும் ஸ்டார்ட் பண்ணி துவைச்சி எடுக்கிறதுக்குள்ளே அந்தான்னு 11 மணி ஆயிடுச்சுங்க. நைட் 11 மணி ஆயிடுச்சு. ஃபுல்லாக மடித்து எடுத்து வைக்கிறதுக்குள்ளே போதும் போதும்னு ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அதெல்லாம் ஒரு சைடு போயிட்டு இருந்தாலும் இன்னொரு சைடு நம்மளுக்கு கண்டிப்பாக சாப்பிட்டு தான் ஆகணும். பத்தாததுக்கு இந்த டயட்டுக்கு வேறு டைமுக்கு டைமு சாப்பிட்டே ஆகணும் அப்படிங்கிறதுனால வந்து சாப்பாடு வந்து வைக்க வந்து வந்துட்டேன். சாப்பாடு வந்து பார்த்திங்கன்னா எல்லாருமே வந்து வேலைக்கு போயிட்டாங்க. நானும் என் பையனும் மட்டும்தான் இப்போ வீட்டில் இருக்கோம். என் பொண்ணு ஸ்கூலுக்கு போயிட்டா, என் ஹஸ்பண்டுமே வந்து வேலைக்கு போயிட்டார். அதனால வந்து நானும் என் பையனும் மட்டும்தானே, அதனால ஓகே அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் 2 பேருக்கு மட்டும் சாப்பாடு மட்டும் வச்சுட்டேன். எங்கள் 2 பேருக்குங்கிறப்போ கொஞ்சம் மட்டும் போட்டால் போதும், அரை கிளாஸ் போட்டாலே போதும் அப்படின்னு சொல்லிட்டு அரை கிளாஸ் வந்து போட்டிருக்கேன். அதே மாதிரி புளி வந்து குழம்பு வைக்கலான்னு சொல்லிட்டு புளி வந்து எடுத்தேங்க. புளி பார்த்திங்கன்னா தீந்துருச்சு.
ஊர்லேருந்து கொண்டு வந்த புளி வந்து இருக்குது. அது வந்து இன்னொரு 4 பாக்கெட் கிட்டே இருக்குது. அதை வந்து இங்கே அவன் இருக்குது இல்லைங்களா, அது கீழே வந்து ஒரு சின்ன ஒரு ட்ரா மாதிரி இருக்கும். அந்த ட்ராவில் தான் இந்த மாவு இந்த மாதிரி ஐட்டம்ஸ் எல்லாம் வந்து போட்டு வச்சுருந்துருப்பேன். அதில் வந்து எடுத்து அதை வந்து போட்டேன். இந்த புளி பார்த்திங்கன்னா எங்கள் பாட்டியோட தோட்டத்துலேருந்து எடுத்தது. அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பயங்கர திக்காக இருக்கும், பயங்கர புளிப்பாக இருக்கும். நான் ஊரெல்லாம் வைக்க மாட்டேன், அப்படியே போட்டுட்டு அப்படியே பிசைஞ்சு எடுத்துருவேன். ஒரு சில புளியெல்லாம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் அந்த நாள் போகும் இல்லைங்களா, அந்த மாதிரி புளியெல்லாம் எப்படி இருக்கும்னா அப்படியே ஊற போட்டுட்டு நம்ம பிசைஞ்சால் ஊற போடாமல் அப்படியே பிசைஞ்சாலுமே வந்து பயங்கரமாக இருக்கும். நான் கொஞ்சம் தான் போட்டுட்டு அப்படியே பிசைஞ்சிட்டு அப்படியே டக்குன்னு எடுத்துருவேன். ரொம்ப போட்டுலாம் பிழிஞ்சிட்ருக்க மாட்டேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இதை வந்து ஒரு ஏர்டைட்டான ஒரு கண்டெய்னரில் வந்து போட்டு வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு போட்டுட்டு கொஞ்சம் நிறையா இருக்கிறதுனால கொஞ்சம் கல்லுப்பு வந்து போட்டேன். ஒரு பாதி அளவு போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து கல்லுப்பு வந்து போட்டுட்டு மிச்சம் இருக்கிறதையுமே வந்து எடுத்து போட்டுட்டேன். இந்த புளி வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வரப்போ வந்து வாங்கிட்டு வந்தது, இன்னுமே வந்து இருக்குது. பத்தாவதுக்கு லாஸ்ட் இயர் வந்து நாங்கள் வந்து ஊருக்கு போயிருந்தோம் இல்லைங்களா, அப்போவுமே வந்து புளி வந்து வாங்கிட்டு வந்திருந்தேன். அதுவுமே வந்து இன்னும் இருக்குது. ஃபஸ்ட்டு இந்த மொதல் வாங்கிட்டு வந்த புளி வந்து யூஸ் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை தான் வந்து எடுத்து வச்சிட்ருக்கேன். அதில் வந்து கொஞ்சோண்டு மட்டும் புளி வந்து இப்போ கரைக்கிறதுக்கு வந்து எடுத்துட்டேன். அதுக்கப்புறம் அந்த புளியை வந்து எடுத்து வச்சுட்டு மிச்சம் இருக்கிறதெல்லாம் திரும்பவும் மூடி வந்து உள்ளே வந்து வச்சுட்டேன். அதுக்கப்புறம் வந்து கொஞ்சமாக வந்து தண்ணி ஊற்றி அதை வந்து நல்லா வந்து கரைச்சிட்டேன். கொஞ்சமாக தான் கரைச்சேன். இதுவுமே வந்து கொஞ்சம் புளிப்பாக தான் இருக்கும். ஏன்னா நான் ஃபஸ்ட்டு ஒரு டைம் வந்து இதை வந்து பண்ணிவிட்டு என்ன ஆயிடுச்சுன்னா ரொம்ப வந்து புளிப்பாயிடுச்சு. அதுக்கப்புறம் அதோட அளவு அதை எப்படி இது பண்ணலாம் அப்படிங்கிறதெல்லாம் தெரிஞ்சு அதுக்கப்புறம் இப்போ தான் ஓரளவுக்கு செட் ஆகி வந்திருக்கு. அப்புறம் இது வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா அந்த கவரில் வந்து என்னோடய எல்லா வீடியோஸ்லேயுமே வந்து இருக்கும். இந்த மாதிரி விளாக்ஸ் இருக்கிற வீடியோஸில் ஃபுல்லாக அது வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா அது வந்து ஃபுட் வேஸ்ட்டுக்கான ஒரு பக்கெட்டு தான் அது. அதில் வந்து என்ன நம்ம யூஸ் பண்ணுற அந்த ஃபுட் வேஸ்ட்டெல்லாம் இருக்குது இல்லைங்களா, அதை வந்து அதில் தான் வந்து போட்டு வைப்போம். நாங்கள் வந்து இங்கே பேஸ்மெண்ட்டில் இருக்கிறதுனால சும்மா சும்மா போய் போயெல்லாம் போட்டுகிட்டு இருக்க முடியாது. கிரவுண்ட் லெவலில் இருந்தாலுமே அடிக்கடி வந்து போட்டுக்கிட்டே இருக்க முடியாது. அதனால இந்த மாதிரி வந்து ஏதாவது ஒரு வாளி இல்லை சும்மா இந்த டஸ்ட்பின் அந்த மாதிரி இதில் வந்து ஒரு கவர் வந்து போட்டு அதில் வந்து ஃபுட் வேஸ்ட் வந்து போட்டு வச்சுட்டோம். அந்த கவர் வந்து ஃபுல்லாக சேர்ந்ததுக்கப்புறம் கொண்டு போய் வந்து ஃபுட் வேஸ்ட்டில் வந்து போய் போட்டுடலாம். அதே மாதிரி பிளாக் பின், அதே மாதிரி ப்ளூ பின் அந்த மாதிரி வந்து இருக்கும். பிளாக் பின்னில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வேஸ்ட்டாக இருக்கும் இல்லைங்களா, இந்த பேப்பர், டிஷ்யூ பேப்பர்ஸ் அந்த மாதிரி ஐட்டம்ஸ் எல்லாம், மற்ற இந்த கூட்டி பெருக்கிறது அந்த மாதிரி ஐட்டம்ஸை ஃபுல்லாக பிளாக் பின்னில் வந்து போட்டுறணும். அதே மாதிரி இந்த ப்ளூ பின்னில் வந்து பார்த்திங்கன்னா ரீசைக்ளிங் ப்ராடக்ட் இருக்கும் இல்லைங்களா, அந்த இதை ஃபுல்லாக அங்கே வந்து போட்டுடலாம். அதனால வந்து இந்த ஃபுட் வேஸ்ட் வந்து கொஞ்சம் தனியாக வந்து எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து என்னோடய டயட்டில் வந்து என்ன இருக்குன்னா வெஜ் கறி வித் இந்த வெண்டைக்காய் பொரியல் இருக்குது இல்லைங்களா, அது.
வெஜ் கறிக்கு வந்து நான் வந்து இன்றைக்கி வந்து கத்திரிக்காய் குழம்பு தான் வந்து பண்ண போகிறேன். ஏன்னா கத்திரிக்காய் வந்து கொஞ்சம் நிறையா வந்து வாங்கிட்டு வந்தது அப்படியே இருக்குது. இன்னும் விட்டால் வந்து அது வந்து வேஸ்ட் ஆகிடும் அப்படிங்கிறதுனால கத்திரிக்காய் குழம்பு தான் இன்றைக்கி வந்து பண்ண போகிறேன். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நார்மலாக நான் பண்ணுறது தான். நார்மலாக எல்லாருமே இது தான் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். அதுக்கு வந்து கொஞ்சம் அந்த புளி வந்து கரைச்சிட்டு அது கூட வந்து அரை தக்காளி போட்டிருக்கேன். உங்களுக்கு வந்து கொஞ்சம் சின்ன சைஸ் தக்காளியாக இருந்துச்சுன்னா ஒரு தக்காளி போட்டுக்கோங்க. அது கூடவே வந்து பார்த்திங்கன்னா குழம்பு மிளகாய் தூள் இருக்கு இல்லைங்களா, அதை வந்து கொஞ்சம் போட்டு நம்ம காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுட்டு அதை வந்து கரைச்சி தனியாக வந்து வச்சுட்டேன். அதுக்கப்புறம் வந்து எண்ணெய் வந்து நல்லெண்ணெய் வந்து ஊற்றிட்டு அது கூட வந்து கடுகு உளுந்தம் பருப்பு, கொஞ்சமாக வந்து வெந்தயம், அதுக்கப்புறம் வெங்காயம். ஏன்னா எண்ணெய் வந்து கொஞ்சம் நல்லா சூடாயிடுச்சு. அந்த சூடை வந்து கொஞ்சம் தணிக்கிறதுக்காக வெங்காயத்தை வந்து ஃபஸ்ட்டே போட்டுட்டேன் கருவேப்பிலை போடுறதுக்கு முன்னாடி. அதுக்கப்புறம் வந்து கருவேப்பிலை வந்து போட்டுட்டு அதை வந்து கொஞ்சம் நல்லா வந்து வதக்கி விட்டுட்டு அந்த கத்திரிக்காவையும் போட்டு நல்லா வந்து வதக்கிட்டேன். இன்னொரு மாதிரியுமே வந்து பண்ணலாம். வெறும் சட்டி இருக்கும் இல்லைங்களா, அதில் வந்து கத்திரிக்காய் போட்டு நல்லா வந்து ட்ரையாக வந்து வதக்கணும். வதக்கிட்டு அதை வந்து எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் இதெல்லாம் போட்டு இது பண்ணலாம். அது வந்து தனியாக வறுத்துட்டு பண்ணுறது, இது வந்து ஒன்றா போட்டு இது பண்ணுறது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நேற்று வந்து என்ன ஆயிடுச்சுன்னா, எனக்கு வந்து இந்த குக்கர் இருக்கு இல்லைங்களா, அது வந்து நல்லா வந்து சுட்டு விட்டுருச்சு கையில். அது வந்து பயங்கரமாக எரிய ஆரம்பிச்சிருச்சு. அதுக்கப்புறம் இந்த ஜெல்லு இருக்கு இல்லைங்களா, அதுதான் வந்து போட்டுட்ருக்கேன். இது போட்டதுனால தான் கொஞ்சமாக வந்து கேட்க ஆரம்பிச்சிச்சு. இதுக்கு முன்னாடி அப்படியே எனக்கு அப்படியே உசுரே போயிடுச்சுங்க, அந்தளவுக்கு ஆயிடுச்சு. இப்போல்லாம் ரொம்பவே கருப்பாயிடுச்சு அந்த இடமே. அது அந்த தோலெல்லாம் அப்படியே இழுத்து பிடிச்சி இன்னும் கொஞ்ச நேரம் இருந்துச்சுன்னா நல்லா அந்த பபுள்ஸ் எல்லாம் வந்திருக்கும், அந்த உள்ளே இருக்கிற தோலே தெரிஞ்சிருக்கும், அந்த மாதிரி ஆயிருக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அதை வந்து அந்த ஜெல் தான் வந்து போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து சமைக்க வந்து ஆரம்பிச்சிட்டேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அதில் வந்து வேணுங்கிற அளவு தண்ணி ஊற்றிட்டு அந்த நம்ம கரைச்சி வச்சதை ஊற்றிட்டு அதுக்கப்புறம் வந்து தண்ணி வந்து ஊற்றிட்டு உப்பு போட்டு வந்து நல்லா வந்து கொதிக்க விட்டுறணும். நம்ம சாப்பிட்ற அளவுக்கு வர அளவுக்கு வந்து கொதிக்க விட்டுறணும். அதுக்கப்புறம் வந்து வெண்டைக்காய் பொரியல் வந்து பண்ண ஆரம்பிச்சிட்டேன். வெண்டைக்காய் பொரியல் பார்த்திங்கன்னா நான் வந்து சிம்பிளாக தான் இன்றைக்கி வந்து பண்ணியிருக்கேன். எதுவுமே போடுறதில்ல, ஆனால் சூப்பராக இருக்கும். ஒரு சிலருக்கு வந்து வெண்டைக்காய் வந்து பிடிக்காமல் இருக்கும், ஒரு சிலருக்கு வந்து ரொம்ப பிடிக்கும். எனக்கெல்லாம் ரொம்பவே பிடிக்கும் இந்த வெண்டைக்காய் வந்து. எங்கள் வீட்டில் எல்லாருமே வந்து நல்லா வந்து சாப்பிடுவாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த வெண்டைக்காய் வந்து நல்லா இந்த மாதிரி சின்ன சின்னதாக வந்து கட் பண்ணிக்கணும். கட் பண்ணிவிட்டு எண்ணெய் ஊற்றி கடுகு உளுந்தம் பருப்பு, வெங்காயம், கருவேப்பிலை அதெல்லாம் போட்டு அதுக்கப்புறம் இந்த வெண்டைக்காய் போட்டு வதக்கலாம். ஆனால் நான் வந்து இன்றைக்கி வந்து என்ன பண்ண போகிறேன்னா, ஃபஸ்ட்டு அந்த வெண்டைக்காய் வந்து வெட்டிட்டு அதை அப்படியே வந்து தனியாக வந்து எடுத்து வச்சுட்டேன். அந்த மாதிரி பண்ணுறதுல நாம் இந்த தக்காளி இருக்கு இல்லைங்களா, அதையுமே வந்து சேர்த்து வந்து போடலாம். அதுவுமே வந்து நல்லாயிருக்கும். அது வந்து இன்னொரு தடவை உங்களுக்கு நான் பண்ணி காட்டுறேன். இது வந்து ரொம்பவே ஈஸியாக வந்து பண்ணிடலாம். இது வந்து என்ன பண்ணணும்னா, இந்த மாதிரி வெட்டிட்டு இதில் வந்து ஆயில் வந்து சேர்த்துக்கிறணும். அப்படியே ஸ்டவ்வில் வச்சுட்டு இந்த மாதிரி நாம் எந்த பாத்திரத்தில் பண்ண போகிறோமோ அதிலேயே வந்து வெட்டி போட்டுக்கலாம். அந்த மாதிரி வந்து வெட்டிட்டு இந்த பாத்திரத்தில் வந்து நான் வந்து சேர்த்துக்கிட்டேன். இது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் அந்த கொல கொலன்னு வரும், அந்த ஒரு இது மாதிரி அந்த நூல் நூலாக வரும் இல்லைங்களா, அந்த மாதிரி வரும். அந்த மாதிரி வந்தாலே யாருக்குமே வந்து பிடிக்காது. ஆனால் அதெல்லாம் வராத மாதிரியே நம்ம வந்து ஈஸியாக வந்து பண்ணலாம். அது கூட வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக வந்து ஆயில், நம்மளுக்கு எந்த அளவுக்கு ஆயில் வேணுமோ அந்த அளவுக்கு வந்து ஆயில் வந்து சேர்த்துட்டு அது வந்து கொஞ்சம் நல்லா அந்த சூடாகும் இல்லைங்களா, பாத்திரம் சூடாகும் இல்லைங்களா, அது வரைக்கும் வந்து நல்லா கலந்து விட்டுட்டு கூடவே வந்து உப்புமே வந்து போட்டுட்டு நல்லா வந்து கலந்து விட்டுட்டு சிம்மில் வந்து வச்சிடணும். மீடியம் டு லோ லெவலில் வந்து வச்சுட்டு அதை வந்து நல்லா வந்து அதிலேயே வந்து இது பண்ணணும். அப்பப்போ மட்டும் இந்த மாதிரி கிளறி விடணும். இப்போ பார்த்திங்கன்னா அந்த மாதிரி கொல கொலன்னு இருக்குது இல்லைங்களா, இந்த கொல கொலன்னு இருக்கிறதெல்லாம் போயிடும், ஒரு கொஞ்ச நேரத்துலையே போயிடும். அது வரைக்கும் வந்து நாம் வந்து அதை சும்மா இது பண்ணிகிட்டே இருக்கக்கூடாது, கொஞ்சம் லோவாக வந்து வச்சுட்டு அப்படியே வந்து விட்டுறணும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த சைடில் இருக்கிற இந்த பாத்திரம்லாம் கொஞ்சம் இருந்துச்சு, அதை ஃபுல்லாக வந்து கழுவிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை தான் வந்து கழுவிட்டுருக்கேன். சைடில் வந்து பார்த்திங்கன்னா அந்த வெண்டைக்காயுமே வந்து நல்லா வந்து எடுத்து இது பண்ணிகிட்டு இருந்தேன். ஆனால் இது என்ன ஒரு பிரச்சனைனா கீழே வந்து கொஞ்சம் அடி பிடிக்கும். அதனால வந்து கொஞ்சம் அந்த மீடியம் டு லோ லெவலில் வந்து வச்சுக்கிறணும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வேணுங்கிற அளவுக்கு மிளகாத்தூள் வந்து போட்டுக்கலாம். நம்மளுக்கு வேணும்னா தக்காளியுமே வந்து குட்டி குட்டியாக வந்து கட் பண்ணி போட்டுக்கலாம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா இந்த தேங்காய் துருவல் இருக்கு இல்லைங்களா, அதையுமே வந்து போட்டுக்கலாம். டேஸ்ட் சூப்பராக இருக்கும். எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத வந்து கமெண்டில் வந்து சொல்லுங்கள். ஸ்டவ் மட்டும் அன்றைக்கி வந்து க்ளீன் பண்ணலை, ஏன்னா அது வந்து சூடாக இருந்துச்சு, அதனால வந்து க்ளீன் பண்ணலை. மற்றபடி எல்லாமே வந்து க்ளீன் பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் இதுதான் என்னோடய இன்றைக்கியான லன்ச் பிளேட். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த நான் சொல்லியிருந்தேன் இல்லைங்களா, ஒரு தீம் cake வந்து பண்ணியிருந்தோம் அப்படின்னு. அது வந்து பார்த்திங்கன்னா பர்த்டேக்காக பண்ணது. அது வந்து வெனிலா ஸ்பாஞ்ச், அது கூட வந்து பார்த்திங்கன்னா மோனா தீம் cake. இதுதான் வந்து இன்றைக்கி, அதாவது நேற்று வந்து பண்ணி கொடுத்தது. இதோட டீட்டெயில்ஸ் எல்லாம் நான் நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து சொல்கிறேன். இந்த மோனா தீம் cake வந்து எப்படி இருக்குது அப்படிங்கிறத வந்து கமெண்டில் மறக்காமல் சொல்லுங்கள். இது வந்து பார்த்திங்கன்னா சி டைப்பில் வந்து பண்ணது. ஒரு சைடு வந்து கடல் இருக்கிற மாதிரி, ஒரு சைடு வந்து நிலம் இருக்கிற மாதிரி, அந்த மாதிரி வந்து பண்ணது. அது வந்து பார்த்திங்கன்னா நைட் டைமில் பார்க்குறதுக்கு ஒரிஜினல் கடல் மாதிரியே இருந்துச்சு. அவங்களுமே கஸ்டமருமே வந்து ரொம்ப ஹாப்பி இதை வந்து பார்த்துட்டு. இது எப்படி இருக்குது அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்டில் வந்து சொல்லுங்கள். இதே மாதிரி கேக்ஸ் எல்லாம் வேணும்னா கண்டிப்பாக எனக்கு இன்ஸ்டாவில் வந்து மெசேஜ் பண்ணுங்கள். அவ்வளோதான். இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ எப்படி இருக்குது அப்படிங்கிறதையும் கமெண்டில் சொல்லுங்கள்.